விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு ஆக்சிஜன் கான்சிலேட்டரை அமைச்சர் கணேசன் வழங்கினார். கரோனா தமிழகத்தையே உலுக்கி வரும் நிலையில் தற்போது பூரண நோயாளிகள் பயன்பெறும் வகையில் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு ஆக்சிஜன் கான்சலேட்டர் தேவை என அமைச்சரிடத்தில் அரசு தலைமை மருத்துவர் எழில் கோரிக்கை வைத்தார். அதன் அடிப்படையில் தன்னார்வலர் விருத்தாச்சலம் ஜெயின் ஜுவல்லரி உரிமையாளர் அகர்ஷந்த் அவர்கள் மூன்று லட்சத்து முப்பத்தையாயிரம் மதிப்பிலான ஐந்து ஆக்சிஜன் கான்சலேட்டர் இயந்திரத்தை தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்களிடம் வழங்கினார். அமைச்சர் விருத்தாச்சலம் தலைமை மருத்துவர் எழில் அவர்களிடம் ஆக்சிஜன் கான்சலேட்டர் இயந்திரத்தை ஒப்படைத்தார்.
தம்பி கை ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, லைட்டாக தள்ளிக்கிறா தம்பி, கொஞ்சம் இருங்க.
வெங்கடேஷ் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க.
அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அசாதாரண சூழ்நிலையில் கொரோனா தொற்று அதிகமாக பரவி வரக்கூடிய சூழ்நிலையில் அதை மிக வேகமாக கட்ட கட்டுப்படுத்த வேண்டும் என மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்கள் சீரிய முயற்சி எடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நம்முடைய விருத்தாசலம் பகுதியில் கொரோனா தொற்று அதிகமாக பரவி வருகிறது. ஆகவே பொதுமக்களுக்கு உதவி செய்கின்ற வகையில் ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் நம்முடைய கொடைவள்ளலாக இருக்கக்கூடிய விருத்தாசலம் ஜெயின் ஜுவல்லரியின் சார்பில் மரியாதைக்குரிய அண்ணன் அகர்சந்த் அவர்கள் சுமார் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஐந்து சிலிண்டர் ஆக்சிஜன் கான்சன்ட்ரேஷன்களை வழங்கியிருக்கிறார்கள். நம்முடைய விருத்தாசலம் அரசு மருத்துவமனைக்கு அதனுடைய தலைமை மருத்துவர் எழிலரசு அவர்களிடத்திலே அதை நான் இப்பொழுது ஒப்படைக்கிறேன்.
ஒரு நிமிஷத்துக்கு அஞ்சு லிட்டர். நம்ம இப்போ சாதாரணமாக ஒரு குறைந்த ஆக்சிஜன் தேவையுள்ள நோயாளிக்கு நம்ம கொடுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய உதவி. இப்போ ஆக்சிஜன் தட்டுப்பாடு எல்லா இடத்துலையுமே இருக்கிறப்போ வந்து நமக்கு எப்போவுமே இந்த ஹாஸ்பிட்டலில் எப்போவுமே ரொம்ப தேவை எதுவாக இருந்தாலும் நம்ம அப்ரோச் பண்ணுறது வந்து ஜெயின் ஜுவல்லரி தான். அவங்களும் வந்து நம்ம கேட்குறப்ப கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து நம்மளோட விருதாச்சலம் மக்களுக்கு வந்து இது பெரிய உதவி. நன்றி.